நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாண முறைப்படி பயற்றம் பணியாரம் எப்படி செய்வதுன்றதை பார்ப்போம். முதல் அடுப்பை தட்டிட்டு இது சூடு பிடிக்கட்டுக்கும் இதை போடுவோம் வறுக்கிறதுக்கு. பைத்தம் உருண்டைக்கு நல்லா வறுப்போம். பயறு போட்டு வறுத்து அரை மணித்தியாலம் வறுப்போம். வறுத்தா தான் பைத்தம் உருண்டைக்கு நல்ல வாசமாக இருக்கும். இந்த பயறு பயித்துக்கு இந்த வாழையிலையும் போட போகிறேன். சின்ன சின்னதாக பிச்சு வச்சுருக்கிறேன். அதை போட்டால் வாழையில் இதுக்குள்ளே போட்டோன்னா அந்த வறுவட்ட மாதிரி வந்த உடனே பயறு வறுவட்டுட்டுதுண்டா அதுக்கு அர்த்தம். அப்போ நாங்கள் பயித்தை நிப்பாட்டி விடலாம். இப்போ பாருங்க வறுவட்டுட்டது பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க. வாழையிலேயே பாருங்க எப்படி என்று போடைக்கு எப்படி இருந்தா பச்சையாக இருந்தேங்க. இப்போ பாருங்க இங்கே எப்படி வந்துட்டு இப்படி வந்துட்டு. இனி இது வறுபட்டுட்டு அப்போ இனி அடுப்பை நிப்பாட்டு. வறுத்த பயிரை இனி நெரிப்போம். இதுக்கு போட்டு நெரித்தால் ஒன்றும் மாவாகாமல் எல்லாம் முழு முழு பயிராக கோதுடைச்சி வரும். நான் உடைச்சிட்டு காட்டுறேன். இப்போ பயிரை அடிபட்டு இருக்கும் பார்ப்போம். நான் இந்த பாருங்க, ஒன்று கூட மாவாயில கோது மட்டும் இங்கே முழு முழு பயிறு கோது உடைச்சபடி வந்திருக்கு. இதுக்கு அடிக்கிறது சரியான ஈஸி. ஆனால் அம்மியில் சில பேர் நெருப்பினா அது வந்து அரைவாசி பவுடராக போகும். இனி இதை நாங்கள் பிடைச்சி இந்த கோதை வெளியே எடுப்போம். இதை பாருங்க, தனியாக பயிர் எப்படி இருக்குது, கோது குறும்பா வரும் தனி. பாருங்க, இப்போ இது கோதெல்லாம் விடுபட்டுட்டு இனி மிஷினில் கொடுத்து மாவாக்கிட்டு தேங்காய் திருவி தேங்காயை வறுத்துட்டு இதோட சேர்த்து பைத்த முருண்டை உருட்டுவோம். பைத்த முருண்டைக்கு நான் இப்போ 3 தேங்காய் திருவி வச்சுக்கிறேன். இதை பொன்னிறமாக வறுத்தெடுப்போம். இதை நல்ல பொன்னிறமாக வரணும். அப்போ தான் பைத்த முருண்டை பழுதாகாது, நல்ல வாசமாயும் இருக்கும். பாருங்க, நல்ல ப்ரௌன் கலராக வந்துட்டு ஒரு மாதத்துக்கும் பைத்தம் பணியாரம் பழுதாகாமல் இருக்கும் இப்படி வறுத்து வச்சிருந்தா. பைத்தம் உருண்டைக்கு முதல் பயிர் வறுத்து கொடுத்து மெல்ல திரித்து வச்சிருக்கு. இது பைத்தம்மா. இது தேங்காய் வந்து திருவி வறுத்து வச்சிருக்கிறேன். சீனி 1 கிலோ மாவுக்கு 1 கிலோ சீனி எடுத்து வச்சுக்கிறேன். ஏலக்காய் வறுத்து வச்சிருக்கிறேன். இதுக்கு போட்டு பவுடர் ஆக்குவோம். இதுக்கு ஒரு 30 ஏலக்காய் போட்டிருக்கிறேன். அதோட ஒரு கரண்டி சீனி போட்டிங்கள் என்றால் டப்பண்டு பவுடர் ஆகும்.
அறுவல் முறுவலாக இல்லை, நல்ல பவுடராக வந்துட்டு சீனி சேர்த்து அரைச்ச வடிவை. அப்போ அதை இந்த மாவுக்காக கொட்டுவோம். இனி இந்த தேங்காய் பூ இருக்கல்லோ, அதை இதுக்க போட்டு பவுடர் ஆக்குவோம். இதை இனி பவுடர் ஆக்குவோம் தேங்காய் பூ. இனி பாருங்க எப்படி இருக்குமான்னு ஒரு கூழ் மாதிரி வருவேன். இங்கே எப்படி இருக்குது? தேங்காயை வறுத்துட்டு இப்படியே மிக்ஸ் தண்ணி சேர்க்கையில் இதுக்கு. இது தேங்காய் பூ, வறுத்த தேங்காய் பூ, அதையும் இதுக்க போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். ஒரு கிலோ சீனி இதுக்குள்ளே போடுவோம். மா, சீனி, தேங்காய் பூ எல்லாம் மிக்ஸ் பண்ணிடுவோம். இதுக்கு கொஞ்சம் சுடு தண்ணி விடுவோமே. ஏன்னா இதுக்கு மாவுக்கு ஈரத்தன்மை காணாட்டிக்கு இதை பிணைஞ்சு பார்த்துட்டு ஒரு கொஞ்சம் இல்லாட்டி பேந்து பிடிக்க வைக்க இயலாத ஆக நொல் நொல்லண்டு இருக்கும் உருண்டை. பாருங்க என்ன வடிவாக வருதுன்னு. இந்த பாருங்க மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கு ஒரு கொஞ்சம் சுடு தண்ணி விடுவோம். ஒரு சொட்டு தான் விட போகிறோம், கிணக்க இல்லை, இவ்வளவும் விடுற இல்லை, ஒரு கொஞ்சம், அப்போ தான் சேரும். பாருங்க ஒரு சொட்டு தான், இவ்வளோ காணுமென்னு தான் நினைக்கிறேன் நான். மற்ற எல்லாரும் அரிசி மாற்றி வைப்பினா நான் தனியாக பைத்த மாவில் மட்டும்தான் பைத்தம் உருண்டை செய்ய போகிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இனி இதுக்க போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். சரி, இங்கே பாருங்க கலந்தாச்சு. இனி இதை எடுப்போம்.
இனி இதை சின்ன சின்ன உருண்டையாக நாங்கள் உருட்டி வைக்கோம். பாருங்க அப்படி என்ன பிறந்து வருது. இந்த விரலால் நல்லா அமர்த்தி விடணும். பைத்தம் உருண்டைக்கு எப்படி உருட்டி வச்சிருக்கிறேன்னு பாருங்க. நல்லா ப்ரௌனாக வந்திருக்கு பாருங்க எப்படி. அப்போ இனி இதை துவைச்சி எடுக்கிறதுக்கு மாவை மிக்ஸ் பண்ணுவோம். இதுக்குள்ளே அடித்தால் திரண்டு திரண்டு வராது. அதால் தேவையான பொருள் வெள்ளை அரிசிமா ஒரு கப் எடுத்து வச்சிருக்கிறேன். அவிச்ச வெள்ளமா, மஞ்சள் தூள், உப்பு. இதால் ஒரு கரண்டி உப்பும் ஒரு கரண்டி மஞ்சள் தூளும் போடும். முதல் இதை போட்டு அடிப்பேன். கட்டி விடாமல் இருக்கும். கையால் கரைச்சால் கட்டி வத்தும். அதால் நான் இதுக்கு போட்டு அடிக்கிறது. ஒரு உப்பும் ஒரு கரண்டி உப்பு போடுவோம். அதே மாதிரி மஞ்சள் தூளும் ஒரு கரண்டி. அதுக்கு காணக்கூடிய தண்ணியை விடுவோம். கட்டி இல்லாமல் துவைப்பானுக்கு மா ரெடி. பார்த்தீங்களா, ஒரு கட்டி இல்லைங்க. இனி எண்ணெய்க்க துவைச்சி போட்டு எண்ணெய்க்க போட்டு எடுப்போம். எண்ணெய்க்க போடுவோமா. அந்த பொரிஞ்சிட்டு எடுப்போம். பாருங்க.